வணக்கம் CentumAPP viewers, நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு என்ன ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சோகமான ஷார்ட்ஸ் தான். எதனால அப்படின்னா தித்வா புயல் எந்த அளவுக்கு ஸ்ரீலங்காவை பெரட்டி போட்டிருக்கு, அழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் வழியாக பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் நவம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது அந்த நாளெல்லாம் எவ்வளோ மழை பெஞ்சுது. இருபத்தொம்போது முப்பது இந்த சாட்டர்டே சண்டேலாம் செம்ம மழை. ஸோ ஏகப்பட்ட ரெட் அலர்ட்லாம் விட்டு விட்டுருந்தாங்க கடலோர பகுதிகள்லாம். ஸோ இந்த தித்வா புயல் யாருக்கு, நமக்கு எப்படி இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வேதாரண்யத்துக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு கொடுத்துச்சோ, இந்த தித்வா புயல் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வை கொடுத்துருக்கு. ஸோ Cyclone Ditwah, இந்த தித்வாங்கிற பேரை இன்டர்நேஷ்னல் மீட்டரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு யாருக்கு பேர் வைக்க இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏமன் நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேர் வந்து யார் வச்சாங்க அப்படின்னா ஏமன் நாட்டில் அவங்க தான் வந்து இந்த தித்வா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அந்த தித்வாங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்குறோம். லகுன் அப்படிங்கிறதான் மீனிங். ஓகேவா, லகுன்ங்கிறதான் மீனிங்கு. இதுல இந்த மிகப்பெரிய டிசாஸ்டர் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால தான். ஸ்ரீலங்கால மிகப்பெரிய நியூஸ்ல கூட பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃப்ளட்டு, அப்புறம் லேண்ட்ஸ்லைட்ஸ் நடந்து வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்து, ஒரு யானை கூட வந்து ஒரு மானை காப்பாத்தினது, ஒரு சிறுத்தையை வந்து மே மேலே தூக்கி வச்சு பாதுகாத்தது, அப்புறம் ஏகப்பட்ட பத்து பதினஞ்சு யானைலாம் வந்து தண்ணியில அடிச்சுட்டு போனது எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏகப்பட்ட அழிவு ஸ்ரீலங்காவுக்கு. ஓகேவா, இந்த அழிவை நம்ம இந்திய இதுல இருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சாகர் பந்து அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. நம்ம நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல நம்ம இந்தியா ஸ்ரீலங்கா பக்கத்துல நம்ம இருக்கிறதுனால இப்ப நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சாகர் பந்து, ஆபரேஷன் சாகர் பந்து அப்படின்னு சொல்லிட்டு அமைப்பு விடுத்து என்னன்னா ரிலீஃப் பண்றதுக்கு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா தார்பாலின் கொடுக்கறது, அப்புறம் வந்து ஃபுட்டு கொடுக்கறது, மெடிசின்ஸ் கொடுக்கறது, அவங்கள ரெஸ்கியூ பண்றது, இதெல்லாம் பண்றது தான் இந்த ஆபரேஷன் சாகர் பந்து. ஓகேவா, இதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட்டும் இந்தியன் கவர்மெண்ட்டும் humanitarian assistant and disaster relief ஹெச்ஏடிஆர்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதுல இருக்காங்க ஆபரேஷன் சாகர் பந்து. இந்த ஆபரேஷன் சாகர் பந்துல என்னென்னலாம் நம்ம இந்தியால இருந்து போயிருக்காங்க அப்படின்னா மீட்பு குழுவுக்கு I N S Vikrant, I N S Udayagiri, Indian air force C one thirty J. So இதெல்லாம் கொஸ்டின்ஸ் ரொம்ப நுணுக்கமா கேட்பாங்க, இது பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இது எதன் மூலியமா நம்ம உடனே போய் நம்ம க கரங்கள் நீட்டுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசின்னு ஒன்று இருக்கு. ஸோ அது மூலியமாகவும் அப்புறம் விஷன் மகாசாகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலியமாகவும் தான் நம்ம இந்த ஆபரேஷன் சாகர் பந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். TNPSC எக்ஸாம்ஸ்லாம் நிறைய வரப்போகுது. ஸோ இந்த வருஷம் இதுல எத்தனை பேர் இறந்துருக்காங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தாறு பேர் இறந்துருக்காங்க, மேலேயும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம நெட்ல அபிஷியலா கொடுத்துருக்கிறது முன்னூத்தி அறுபத்தாறு பேர் தான் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஷார்ட்ஸ்ல உங்களை நான் வந்து மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.